அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா ஆசைகளோடையும் எல்லா எண்ணங்களோடையும் வந்து ஆசைகளோடு வந்து வாழணும்னு நினைக்கிற மனிதன் தன்னை தற்காத்து கொள்வதற்கு அவனுக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்போ தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தியே இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா அவன் வந்து என்ன சொல்றான், சம்பாதிச்சு என்ன பண்ண? நாம் சம்பாதிப்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் நன்றாக வந்து என்ன சொன்னான்னா சாப்பிட்டு சுகபோகமாக இருப்பதற்கு தான். இன்றைக்கி எத்தனை பேருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய உடம்பு ஹெல்த்தாக இருக்கிறது. அப்போ அந்த ஹெல்த்தாக இருப்பதற்கு வந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரத்தை இன்றைக்கி நான் சொல்கிறேன். இது ஆரம்ப காலத்தில் சில விஷயங்கள் சொல்லியிருந்தால் ரொம்ப லைட்டாக வந்து சில விஷயங்களை பேசியிருப்போம். அதற்கடுத்து ஒரு பரிமாணம், அதற்கடுத்து ஒரு அனுபவித்த பிறகு வந்து ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு மாற்றம் வந்து என்ன சொல்லலான்னா வரும். அப்போ வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து வலிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ வலிமைப்படுத்தி கொள்வதற்கு நாம் என்ன எந்த நாளை வந்து நாம் பிடிக்கணும், அதற்கு எந்த நேரத்தை வந்து நாம் பிடிக்கணும் அப்படிங்கிறத இறைவன் வந்து தெள்ள தெளிவாக சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார். இறைவன் வந்து தெள்ள தெளிவாகவே சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறார். ஆனால் அதை நாம் வந்து பயன்படுத்துவது இல்லை. பயன்படுத்தணும். பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் பெரிய வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய உங்களுடைய உடல் வந்து என்ன சொன்னான்னா வந்து பலமான சக்தியாக மாறும். உறுதியாக பலமான சக்தியாக மாறும். அந்த பலமான சக்தியை வந்து அடைவதற்கு வந்து நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம்தான் உங்களுக்கு அந்த பயங்கரமான சக்தியை வந்து கொடுக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் முக்கியமான சக்தியை வந்து நம்மளுடைய உடல் வந்து பலமாக இருப்பதற்கு, நம்மளுடைய உடல் வந்து பலமாக இருப்பதற்கு நாம் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் நாலரை டு ஆறு ராகு காலத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் என்ன செய்யணும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய உடலை வந்து ஒரு சக்தி உள்ள உடலாகவும் பலமான உடல் உள்ளவராகவும் நம்மளை ஆக்கும் என்று வந்து சாஸ்திரம் சொல்லுகிறது. ராகு காலத்திற்கு அவ்வளோ வலிமை உண்டு. ராகு காலத்தோடைய கடைசி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அரை மணி நேரம் வந்து அமிர்தம் அப்படின்ட்டான். எல்லா நாளின் ராகு காலத்திலும் வந்து ராகு காலத்திலும் அரை மணி நேரம் வந்து என்ன சொல்றான்னா வந்து அமிர்த ராகுதான். அதனால தான் வந்து என்ன சொன்னான்னா ராகு இருக்கின்ற இடம் பிரம்மாண்டம்னு சொன்னான். ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு பேரும் புகழும் இருக்கும், உறுதியாக உண்டு. ஏன்னா இதை வந்து உங்களுக்கு நான் அனுபவிச்சு பார்த்து சொல்கிறேன். எனக்கு வந்து ராகு வந்து என்ன சொன்னான்னா ரோகிணியில், அந்த ரோகிணி என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து என்ன சொன்ன என்னுடைய லக்கணத்திற்கு ஐந்தில், லக்கணத்துக்கு அஞ்சில் போய் உட்காந்து அஞ்சாம் இடம் என்பது என்ன சொன்ன புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம், அந்த புத்திரஸ்தானம் பூர்வீக ஸ்தானம், நம்முடைய ஆசைகளை நிறைவேற்று நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம். அஞ்சாம் பாவம் என்பது என்ன சொன்ன அதிர்ஷ்ட பாவம். அந்த ராகுக்கு இடம் கொடுத்த கிரகம் வந்து என்ன சொல்றாங்க எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றோம் ஒரு அற்புதமான வந்து பேர் கிடைக்கும். இது உண்மை. இது வந்து என்ன சொல்றான்னா வந்து நான் வாழ்க்கையில் அனுபவிச்சு பார்த்தா அந்த ஐந்தாம் பாவத்தால் பெரிய யோகத்தை வந்து குழந்தைகளால் பெரிய வந்து யோகத்தை அடைஞ்சாலும் குழந்தைகள் நமக்கு பேர் வாங்கி கொடுத்தாங்க, படிப்பால் கல்வியால் தான் நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்னார் பிள்ளைகள் இவ்வளோ படிச்சிருக்கா, இவ்வளோ இன்னும் வேலை பார்க்குதா, அப்படி எல்லாமே வந்து என்ன சொன்னேன்னா க்ரீன் சைன் தான். எல்லாருமே க்ரீன் சைன் தான். யார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ப்ளூ சைன் போடுற ஆள்கள் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு என்ன சொல்ல உயர்ந்த ஒரு நிலைமைக்கு வந்து போக வச்சது அந்த ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எனக்கு அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்த காரணத்தினால் அந்த யோகத்தை கொடுத்து. அப்போ இது ஒரு ஆதாரம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் ஒரு மனிதனுடைய சக்தியை லக்கணத்தை வலிமைப்படுத்தும். அப்போ லக்கணத்தை வலிமைப்படுத்தும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா ராகு காலம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு ஒரு நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் வீட்டோடைய பூஜை ரூமை வந்து என்ன சொன்னால் நல்லா சுத்தம் பண்ணிக்கிடுங்க. சுத்தம் பண்ணிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கீழே வந்து என்ன சொன்னால் ஒரு துண்டோ அல்லது ஜம்காலத்தை போட்டு வடக்க பார்த்து உட்காருங்க. வடக்க பார்த்து உட்காந்து என்ன சொன்னோன்னா ஒரு தேங்காய் தேங்காயை வந்து ரெண்டாக கட் பண்ணுங்க. தேங்காயை ரெண்டாக கட் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தட்டு ஒரு தாம்பாளத்தில் தாம்பாளத்தில் வந்து ரெண்டு தேங்காயில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ரெண்டு முடியை விளக்கு போடுறதுல முறி முடியை எங்கே முறியை எங்கே வைக்கணும்னு தெரியணும். அதாவது வந்து தெய்வத்தோடைய நீங்கள் எந்த சாமி வச்சு அதில் வச்சு கும்பிட்டாலும் வந்து பிரச்சனை கிடையாது. தெய்வத்தின் வலதுகை பக்கம் ஆண் முடி ஆண் முறிய வைக்கணும். தெய்வத்தோடைய இடதுகை பக்கம் வந்து என்ன சொன்னால் பெண் முறிய வைக்கணும். மாற்றி மாற்றி வச்சிடாதீங்க. ஏன்னா வந்து அது ஆன்டி கிளாக் வைஸாக எதிர் சக்தியாக போயிடும். அப்போ ஆண் முறியை எப்படியா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். கண் இல்லாத முடி தேங்காய் முறியோடைய கண் இல்லாத பகுதி தான் ஆண் முறி. கண் இருக்கு இல்லையா, மூணு கண் இருக்கிறது தான் பெண் முடி. ஓகேவா? தேங்காயை உடைச்சாச்சு, அற்புதமாக தேங்காயை உடைச்சாச்சு. தேங்காயை உடைச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக வந்து என்ன சொன்னால் தண்ணியை வந்து என்ன தண்ணியை வேணால் என்ன சொன்னோன்னா ஒரு சின்ன டம்ளரில் வடிகட்டி வந்து என்ன சொன்னால் இத்தனைக்கான துளசி போட்டு வைக்கலாம். தேங்காய் தண்ணீரில் வந்து துளசி போட்டு வைத்தீர்கள் என்று சொன்னால் என்னென்ன துளசி போட்டு வைச்சு அதை பூஜை முடிஞ்சவொடனே குடிச்சேகன்னு வைங்க, வாக்கு சக்தி ஏற்படும். அந்த துளசியும் தின்றணும். அப்போ இந்த பூஜையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலரை மணிக்கு நாலரை நாலரை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு மேலேயே ஆரம்பிங்க. ஒரு மணி நேரம் விளக்கரிஞ்சால் போதும். அரை மணி நேரம் அந்த பூஜைகளுக்கு உண்டான வேலைகளை வந்து ரெடி பண்ணி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி விளக்கில் வந்து என்ன சொன்னானே இதில் வந்து என்ன அந்த முறியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய விருப்பப்படி தேங்காய் எண்ணெய் ஊற்று ஊற்றினீர்கள் என்று சொன்னார். தேங்காய் எண்ணெய் ஊற்றினால் நீங்கள் நினைத்த காரியம் சக்சஸ். நல்லெண்ணெய் ஊற்றினால் நல்லெண்ணெய் ஊற்றினால் வந்து என்ன சொன்ன நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஆயில் தீர்க்கும். அதற்கடுத்து நெய் போட்டீர்கள் என்று சொன்னால் மகாலட்சுமியோடைய வாசம். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் ஆயில் பலம் வேண்டும், எடுத்த காரியத்தை வந்து எடுத்தபடி வந்து வெற்றியோடு முடிக்க வேண்டும். அதற்கு தக்கவாறு இந்த மூணு தான். நெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதை வந்து ஊற்றி வந்து என்ன சொல்கிறான்னா விளக்கு ஏற்றி விட்டுட்டு விளக்கு ஏற்றி விட்டுட்டு நீங்கள் என்ன சொல்கிறான்னா ஒரே ஒரு சின்ன விஷயம், எல்லா காரிய வெற்றிக்கும் காரியகர்த்தா யார்? விநாயகர் பெருமான் தான். இதில் அவர் எங்கே வச்சாலும் அவர் வந்து வேலை செய்வார். அப்போ என்ன செய்யுங்க, ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து விடுங்கள். முதல்ல மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அந்த மஞ்சளில் பிள்ளையார் பிள்ளைய பிடிச்சி வந்து என்ன சொன்னான்னா நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த விளக்குக்கு பின்னாடி விளக்குக்கு பின்னாடி அழகாக நல்லா பெரிய பிள்ளையார் அப்படிங்க. அதில் ஒரு சின்ன அருகம்புல்லை குத்திருங்க. அருகம்புல்லை குத்திட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உட்காந்தாச்சு. சரி, அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? என்ன செய்யணும் அப்படின்னா லக்கணம் வலுப்படணும். அப்போ லக்கணம் வலுப்படணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கீழே உட்காந்துருக்கீங்க, நல்லா ஜம்காலம் போட்டு கீழே உட்காந்துருக்கீங்க. கீழே உட்காந்துட்டு என்ன சொன்னால் விளக்கேற்றி விட்டு பத்தி பற்றி வச்சுக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு வாழைப்பழம் வச்சு அந்த பத்தி அதில் குத்திக்கலாம். ஏதாவது ஒன்று சொன்னால் ஒரு சின்ன நிவேதானமாக வீட்டில் செய்யப்பட்டது என்ன சொல்கிறான்னா வந்து இனிப்பு தான் வைக்கணும். இனிப்பை வச்சு என்ன சொல்கிறான்னா நீட்டாக வச்சுட்டுன்னு என்ன செய்யணும், இனிப்பை வச்சாச்சு, வச்சுட்டு வடக்க பார்த்து உட்காரணும், விளக்கு எரியணும். எரிஞ்ச உடனே என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன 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 செய்யணும் அப்படின்னா வந்து இதாக இருக்குது பார்த்தீங்களா, நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. முதல்ல வந்து சுண்டு விரல், சுண்டு விரலுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த விரல், ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரலுக்கு அப்புறம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நடுவிரல், நடுவிரலுக்கு அப்புறம் வந்து என்ன சொன்னால் மோதிர விரல். அப்போ வந்து என்ன சொன்னான்னா சுண்டு விரல், சுண்டு விரல் மேலே வந்து என்ன சொன்னா ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலுக்கு மேலே பாம்பு விரல், பாம்பு விரலுக்கு மேலே வந்து என்ன சொன்னால் மோதிர விரல். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படி இப்படி வைக்கணும். இப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்டாக வைக்கணும். இதுதான் குதிரை முத்திரை அப்படின்னு பேர். அதாவது வந்து குதிரை முத்திரை என்று சொன்னால் சுண்டு விரல், சுண்டு விரலுக்கு மேலே ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலுக்கு மேலே பாம்பு விரல் என்று சொல்லக்கூடிய நடுவிரல், நடுவிரலுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது என்ன விரல், மோதிர விரல். இதை இப்படி வச்சிடணும். இப்படி வச்சு வந்து கரெக்டாக வந்து என்ன சொன்ன வச்சோம்னா ஸ்டிச்சிங்கை கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு எந்த வித உடம்பில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னால் இந்த மாதிரி இப்படி கரெக்டாக வைக்கணும். இவ்வளோதான். இதுதான் குதிரை முத்திரை. குதிரை முத்திரையை வச்சு உங்களுடைய இதற்குள்ளே வெளிக்கு போகிற துவாரத்தை மே இறுக்கி பிடிக்கணும். வெளிக்கு போகிற துவாரத்தை இறுக்கி பிடிச்சு உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிடும். தியானம் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா இப்படி வந்து என்ன சொன்ன இந்த குதிரை முத்திரையை வச்சு அப்படியே வந்து என்ன சொன்னா குதத்தை வந்து மேலே ஏற்றி இறுக்கி பிடிச்சிங்கன்னா நச்சுன்னு வந்து ஒட்டி ஒட்டிக்கிடும். ஒட்டிக்கிட்டு இப்படி வந்து நீங்கள் வாட்டுக்கு நார்மலாக இப்போ நானே குதத்தை வந்து லாக் பண்ணிட்டேன், குதிரை முத்திரை வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வந்து என்ன சொன்னா ராகுகாலம் ஓடிட்டுருக்கு. அப்போ இப்போ வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு உங்களால் எவ்வளவு இருக்க முடியுமோ, எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரங்கள் என்ன சொன்னா ஒன்றுமே வேண்டாம். என்ன செய்யணும் அப்படின்னா ஓம் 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 அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னா தியானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் நீங்கள் வீட்டில் தான் இருப்பீங்க. அன்றைக்கி இந்த உலகத்தில் வந்து யாருமே வந்து ஒரு எந்த வேலை ஒரு வேலைக்கும் போக போகிறது கிடையாது. அப்போ அப்படி வந்து அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அரை மணி நேரம் நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து தியானம் பண்ணால் போதும். அதற்கடுத்து நீங்கள் வந்து என்ன சொன்னா எந்திரிச்சிடலாம். அதாவது குறைஞ்சது இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாளிகை ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் அந்த பூஜையில் உட்காரணும்.
உட்காந்தாச்சா? உட்காந்துட்டு என்ன சொன்னான்னா நம்ம எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சிட்டு என்ன சொன்னோன்னா ஒரு மணி நேரம் கழித்து விளக்கு குளிர வச்சுட்டு அந்த துளசி போட்ட தேங்காய் தண்ணியை முதல்ல குடிச்சிடணும். அது உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னால், அந்த ஏதாவது நீங்கள் வீட்டில் செய்யப்பட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவு அந்த இது வச்சுருந்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா பேர்வாதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நாற்கால் ஜீவனுக்கு ஏதாவது போடலாம், அல்லது பறவைகளுக்கு ஏதாவது போடலாம். நாற்கால் ஜீவன் என்பது நாய் சாப்பிடும். பறவைகளுக்கு போட்டீங்கன்னா என்ன சொன்னால் பறவைகள் என்று சொல்லக்கூடியது காக்காய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாப்பிடும். இதுல ப என்ன அல்வா வச்சாலும் சரி தான், கேசரி வச்சாலும் சரி தான், பூந்தி வச்சாலும் சரி தான், எது வச்சாலும் சரி தான். அதை வந்து என்ன சொன்னா பேர்வாதி ஒரு அந்த சாப்பிட்றதுக்கு தக்கன, அதுக்காக ஃபுல்லாக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பேலன்ஸ் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னால் இந்த பூஜையை முடிக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து சூடன் காட்டணும். சூடன் காட்டிட்டு குழந்தைகள் மனைவி எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் அதான் கற்பூரத்தை வந்து எடுத்துக்கிட்ட சொல்லிவிட்டு அவர்களுக்கு பேர்வாதி நம்ம வந்து என்ன சொன்னோன்னா நாற்கால் ஜீவனுக்கும் இது வந்து என்ன சொன்னான்னா வந்து பறவைகளுக்கும் ஒதுக்கி வச்சதை அப்படியே வந்து என்ன சொன்னோன்னா வாழை இலையில வைங்க. வச்சுட்டு மீதி உங்கள் கையாலே வந்து நீங்கள் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுங்க, மனைவி குழந்தைகளுக்கு கொடுங்க. இதை எந்த ஒரு மனிதன் வந்து அணு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா செய்து வந்தானோ அவனுடைய லக்கணம் வலிமையாகும். லக்கணம் என்பது நீங்கள் தான். அந்த லக்கணம் வந்து வலிமை ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா, சில பேருக்கு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து பச்சை தண்ணியில் குளிக்கும்போது என்ன சொன்னான்னா அந்த ரெண்டு கப்பு ஊத்துறதுக்குள்ளே திண்டாடிடுவான். இதெல்லாம் உங்களுடைய உடம்போடைய பலவீனம். உடம்புல பலவீனம் இருந்தால் தான் லேசாக தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தால் நல்லா இருக்குமே நீங்கள் நினச்சிங்கன்னா உடம்பு வந்து பலவீனமாக போய்விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ பச்சை தண்ணி எடுத்து ரெண்டு முழங்காலில் ஊற்றிக்கிட்டு வந்து என்ன சொன்ன மேலே படபடன்னு ஊற்றக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் வந்துருச்சுனாலே இந்த பூஜையை பண்ணீங்கன்னா நீங்கள் பச்சை தண்ணியில் தான் குளிப்பீங்க. வெண்ணி தண்ணியை வந்து நாடுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வராது. இதை வாரா வாரம் செய்யலாம், பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க செய்யலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க செய்யுங்க. மாதத்தில் ரெண்டு தடவை செஞ்சாலே பலமாயிரும், உங்களுக்கு குதிரை சக்தி வந்துடும். ஆண்மை இல்லையா, வயசாச்சு சார், வந்து வந்து நரம்பு தளர்ச்சி வந்துச்சு சார் அப்படின்னா நீங்கள் வந்து சும்மாவே என்ன ஒன்றுமே வேண்டாம். இப்போ நான் செஞ்ச மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த மா இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இலகுவாக இலகு இலகு எனக்கு இலகுவாக வைக்க வரும். சில பேருக்கு இலகுவாக வைக்கவே முடியாது. ஏன்னா என்னுடைய உடம்பை எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா நான் நல்லா வச்சுருப்பேன். என்ன காரணம்னா வந்து நம்ம ஒரு ஆன்மீகவாதி, நம்ம லொட்டு லொட்டுன்னு இரும்பிக்கிட்டு நடக்க தைரியம் இல்லாமல் கையை பிடிச்சிட்டு கூட்டு போகிற அளவுக்குலாம் நான் வச்சிருக்கலாம் மாட்டேன். என்ன காரணம்னா எனக்கு நம்மளுடைய உடம்பு தான் நமக்கு பெரிய சொத்து.
அப்படிங்கும்போது என்ன சொன்னேன்னா அதை கரெக்ட் பண்ணி நீட் பண்ணி வச்சு இப்படி இந்த முத்திரையை வைக்கிறதுக்கு யார் ஒருவருக்கு வந்து என்ன செய்ய இலகுவாக வந்து விட்டுச்சு. இதுதான் குதிரை முத்திரை. குதிரை முத்திரை அப்படின்னு சொல்லி வரும். இதை இதை வச்சு வந்து யார் ஒருவர் வந்து என்ன சொன்னால் டெய்லி பத்து நிமிஷம் உட்காருங்க, உங்களுடைய ஆன்மீகை ஆண்மை வந்து என்ன சொன்னால் ஹெல்த்தாக இருக்கும். அதாவது வந்து உலகத்திலே வந்து என்ன சொன்னா வந்து இல்லற வாழ்க்கை தான் வந்து சுகமானது. அதை யார் ஒருவர் ஹெல்த்தாக அனுபவிக்கிறார்களோ அவர்கள் நல்ல வாழ்க்கை இருக்கும். உங்களிடம் சம்போகம் பண்ணக்கூடிய அந்த மனைவி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இதை ஏன் இப்படி சொல்கிறேன்னு எனக்கு எல்லாம் எல்லாம் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது செக்ஸுவல் கிடையாது. வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம், கணவன் மனைவி அந்யோன்யமாக இருந்தால் அந்த குழந்தைகள் வந்து என்ன செய்ய அற்புதமாக வளரும், வீடு செழிப்பாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் கண் முன்னால் பார்த்தோம், அதனால தான் சொல்கிறேன். அதனால் இந்த குதிரை முத்திரையை வந்து யார் ஒருவர் வைக்கப்படுத்தி கொண்டார்களோ உள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அந்த குதத்தை வந்து மேலே ஏற்றி இறுக்கி பிடிச்சிக்க கற்றுக்கொண்டீர்களா, இதே வந்து உங்களுடைய லக்கணத்தை வலிமையாக்கும். இதை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்து அந்த தேங்காய் முறியை என்ன செய்யணும்னு சொல்லணும் இல்லையா? தேங்காய் முறி வந்து என்ன சொல்கிறான்னா பேர்வாதியை திருகி வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துடணும். கொடுத்துடலாம், வாங்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அந்த பசுமாடு குடிக்கிற தண்ணியில் போட்டு போ போட்டு வந்துட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னால் இது பண்ண, இல்லை பசுமாடு எங்கே ரோட்டில் நிற்கிதுன்னா அதை கொண்டு போய் என்ன சொன்னால் கொஞ்சம் ஜீனியோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளை சர்க்கரையை நாட்டு சர்க்கரை சேர்த்து வந்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றோம். ஒரு தேங்காய் முறியை நன்றாக திருகி அற்புதமாக என்ன சொல்கிறான்னா அதில் தேங்காய் பால் எடுத்து இந்த பூஜை செய்பவர் அவருடைய குடும்பத்தார் நல்லா பனங்கற்கண்டு சேர்த்து அழகாக சாப்பிடுங்க. பூஜை செய்பவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்லா ஸ்திரமாக கொஞ்சம் சாப்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து லக்கணம் வலிமை ஆக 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 கர்மாக்கள் வந்து குறையும். லக்கணத்தை மட்டும் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா அப்படியே டெய்லி வந்து வந்து என்ன சொன்னான்னா வந்து விளக்க தொடச்ச மாதிரி தொடச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய லக்கணம் அழுக்காகும் போது தான் அங்கே மைனஸே வரும். சோர்வு எதுக்கு வருது? சோர்வு வந்து தேவையில்லாமலாம் வராது. சோர்வு அது வந்து பிரச்சனை இருந்தால் தான் வரும், சோர்வு இல்லைன்னா வராது. அதனால் இந்த லக்கணத்தை வலிமைப்படுத்துவதற்கு இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். குதிரை முத்தை பண்ணுங்க. குதத்தை மேலே ஏற்றி பிடிச்சிட்டு வந்து அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் உட்கார முடிஞ்ச அளவுக்கு உட்காருங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா சூப்பராக வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோ ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.